S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு ஜெஸ்ஸி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய தலையீத்து சினை கிடாரிங்க. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு இருபத்தி ரெண்டு நாட்கள் ஆகுது. மாடு அழகிய காளை கன்று இன்றைக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம். நல்ல ஒரு அருமையான இளம்பொருளுங்க. நான்கு பல்லு தலையீத்து மாடு. ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நல்ல ஒரு அருமையான உடல் அமைப்பில், நல்ல நீட்டு போக்கில், ஸோ தற்போதைக்கு ரெடி கறவையில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பதிமூணு லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. இந்த கறவை திறனை நீங்கள் இவர்கிட்ட வந்து கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு முகலட்சணமான சுத்தமான ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. நல்லா ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஜெஸ்ஸி மாடு. கிளைமேட் நல்லா தாங்கும் அப்படின்றாங்க. ஸோ நல்ல கறவை திறனில் அருமையான மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மாட்டோட உடலமைப்புலாம் நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாத கறவை கேரண்டியோடு மாட்டை கொடுக்கலான்றாங்க. நீங்கள் வந்து இவரோட பண்ணையில் கறந்து பார்த்து அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை எடுத்துக்கலாம் தெரிவிக்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. மாட்டோட நாலு காம்பு வளர்த்தையும் நீங்கள் பார்க்கலாம். நல்லா தனித்தனியான காம்பு, ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல ஸ்பேஸோடு அமைஞ்சிருக்கு. நாலுமே பூ காம்புகள் தான். மாடு நல்ல அருமையான உடல் அமைப்பில், ஸோ ஆவரேஜான தீவன செலவில் நல்ல கறவைத்தனில் சிறந்த மாடாக இந்த ஜெஸ்ஸி மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ நான்கு பல்லு தலையீத்து மாடு தற்போதைய சூழலில் இருபத்தி ரெண்டு நாட்களான கிடாரி கன்றோடு விற்பனைக்கு வந்துருங்க. மாடு கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. யார் வேணால் கறவை கறந்துக்கலாம். அதாவது சின்னவங்க பெரியவங்க யார் வேணால் கறவை கறந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுன்றாங்க. மாட்டோட மடியமைப்பு நல்லாவே இருக்குங்க. ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. சந்தேகம் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கன்றாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தாங்க. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை ஒன்றா பிக்கப் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் நம்ம நம்பர் தருவாங்க. நன்றி.